அமைச்சர் ரகுபதியால் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் திருமா, காங்கிரஸ் வைரல் வீடியோ. தமிழகத்தில் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் திமுக தனது கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு கொண்டு வரவில்லை. ஆனால் மீண்டும் திமுக ஆட்சிதான் என கூறும் நிலையில் அமைச்சர் ragupathy பேசிய விஷயம்தான் தற்போது கூட்டணி கட்சிகளிடம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் முக்கிய கட்சியான காங்கிரஸ் அதிக தொகுதிகளை கேட்பதால் இதுவரை பேச்சுவார்த்தை முடிவுக்கு வரவில்லை. திமுக எம்பி கனிமொழி டெல்லி சென்று ராகுல் காந்தியிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு கூட்டணி முடிவுக்கு வரவில்லை. சில காங்கிரஸ் நிர்வாகிகளும் தவெகவுடன் சென்றால் வெற்றி பெறலாம் என கூறுவதால் கூட்டணி முடிவுக்கு வராமல் நீடித்து வருகிறது. ஒரு பக்கம் விசிகாவும் இரட்டை இலக்க தொகுதிகள் கேட்பதால் தற்போது கூட்டணியை முழு வடிவமாக்க முடியாமலும் எதிர்க்கட்சிகள் வாக்குறுதிகள் வெளியிடும் நிலையில் திமுக தேர்தல் அறிக்கையும் வெளியிடாமல் தடுமாறி தனித்து நிற்கிறது. இந்த நிலையில் விஜய் என்ற ஒரு கட்சி இருப்பதால் கூட்டணியை வெளியேற்ற விடாமல் கூட்டணியில் பிரச்சனை எதுவும் இல்லை என பொதுவெளியில் பேசி வருகின்றனர். திமுகவுக்கு கூட்டணி இல்லை என்றால் தோல்வி என்பதை நிச்சயம் தெரியும். இது கூட்டணி கட்சிகளும் தெரியும். முறையான தொகுதிகள் கிடைக்கவில்லை என்றால் கூட்டணி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கிடையில் அமைச்சர் ragupathy நேற்றைய தினம் பேசியது கூட்டணி கட்சி தலைவர்களிடம் முகம் சுளிக்கும் நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது திமுகவை விட்டு கூட்டணிகள் வெளியேறினால் அவர்கள் தோற்பது உறுதி, எங்களுடன் பயணித்தால் மட்டுமே வெற்றி என பேசினார். இதனால் காங்கிரஸ், விசிகா போன்ற கட்சிகள் எல்லாம் தாங்கள் இல்லை என்றால் தோல்வியாகும் திமுக நிலை போய் திமுக இல்லை என்றால் நமக்கு பலம் இல்லை என்ற பதில் வந்துள்ளதால் நிர்வாகிகள் கடும் அதிருப்தியிலிருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த பேச்சை கண்டும் அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது.
கூட்டணியிலிருந்து நாங்கள் யாரையும் விடுவதாக இல்லை, யாரும் போக மாட்டாங்க. அவங்க எங்களோடு இருந்தால்தான் அவர்களுக்கு வெற்றி என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். வேற எங்க போனாலும் யாருக்கும் எந்த சீட்டும் கிடைக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்.